Pandian Store சீரியல்ல யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு நடிகர் வசந்த் வசி அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு விலகி போனது ரசிகர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் மட்டும்தான் உருவாக்கி இருக்கு. மேலும் அவர் விலக என்ன காரணம் அப்படின்றது இதுவரைக்கும் மர்மமாவே இருந்த நிலையில இப்போ இத பத்தி முதன் முறையா பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அம்மா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை நிரோஷா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப டாப்ல போயிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இந்த சீரியல்ல நிறைய கேரக்டர்ஸ் இருந்தாலும் எல்லோருக்குமே முக்கியத்துவம் இருக்கும். அதனாலேயே இந்த சீரியல் டிஆர்பிலையும் ரசிகர்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இப்படி இருக்கும் போது திடீர்னு செந்தில் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் வசந்த் வசி விலகுனது ரசிகர்கள் யாராலையுமே நம்ப முடியல அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அவர் விலக என்ன காரணம் அப்படின்ற மாதிரி சமூக வலைதளங்கள்ல பல கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இத பத்தி நடிகை நிரோஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ சீரியல்ல ஸ்டார்ட் பண்ணும் போதே இத புதுசா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா எபிசோட்ஸ் போக போக பல மாற்றங்கள் சீரியலுக்கு ஏத்த மாதிரி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது இந்த சீரியல்ல நடிக்கிற யாருக்குமே பிடிக்கல. அதுலயும் குறிப்பா வசந்த் வசிக்கு இதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்ல. அவரும் தொடர்ந்து சொல்லி பார்த்தாரு. நாளாக நாளாக இது இன்னும் மோசமா தான் போச்சு. இதை தொடர்ந்து வசந்த் வசி வந்த கடைசி நாள் ஷூட்டிங்ல அங்க உள்ள சில பேர் அவரோட வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அதுல சில பேர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ வச்சு சில ஏத்துக்க முடியாத விஷயங்களை பண்ணாங்க. அது வசிக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்திருச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கே வசி ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு. அப்பவே வசந்த் வசி விலக போறாருன்ற மாதிரி தான் அவரு அங்க நடந்துகிட்டாரு. அத மாதிரியே சீரியலை விட்டும் போயிட்டாரு. அவரு போனது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா அவரு என்ன அவரோட உண்மையான அம்மா மாதிரி தான் பார்த்தாரு. என்ன பண்றது, சில விஷயங்கள் நடந்தே ஆகும். ஆனா கண்டிப்பா வசந்த் வசி இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் கடவுள் அவருக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாரு அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை நிரோஷா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.